படை வீடுகளில் திருத்தணியும் ஒன்று. சூரபத்மனை அழித்த முருகன் தன் சினம் தணிந்து அமர்ந்த தலம் என்பதால் தணிகை மலை என அழைக்கப்பெற்றது. இதற்கு காவிமலை, கல்லாரகிரி, செங்கல்வகிரி, இந்திரநகரி, கந்தகிரி என பல பெயர்கள் உண்டு. சூரனது செல்வத்தை மீட்டு தன்னிடம் இருக்க செய்ததால் ஸ்ரீ பூரணகிரி என்ற பெயரும் உண்டு. அருணகிரிநாதர் திருப்புகழிலும் தணிகை புராணத்தில் கச்சியப்ப முனிவரும் திருவருட்பாவில் வள்ளலாரும் முருகனை புகழ்ந்து பாடியுள்ளனர். மலை மீது கிழக்கு பார்த்த சன்னதியில் முருகன் அருள் பாலிக்கிறார். வடக்கு பகுதி மலை பச்சரிசி மலை என்றும் தெற்கு பகுதி மலை பின்னாக்கு மலை என்றும் அழைக்கப்படுகிறது. மலை அடிவாரத்தில் சரவண பொய்கை தீர்த்தம் உள்ளது. இதனை சுற்றி பல மடங்கள் அமைந்திருக்கின்றன. திருத்தணிகை முருகனை உளமாற தொழுபவர்களுக்கு தீவினைகள் நீங்கி நன்மைகள் பெருகும் என்பது நம்பிக்கை. ஐந்து நாட்கள் இத்தலத்தில் தங்கி என்னை வழிபடுவோர் நினைத்த போகங்கள் நிரம்ப பெறுவர் என்று முருகப்பெருமான் வள்ளி அம்மைக்கு கூறியதாக கந்த புராணத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு பிரகாரத்தில் விநாயகரையும் ஐராவதத்தையும் தரிசித்த பின்னரே உள்ளே முருகப்பெருமானை தரிசிக்க வேண்டும். இரண்டாம் பிரகாரத்திலிருந்து உட்பிரகாரத்தை அடைய ஐந்து படிகள் உள்ளது. முருகப்பெருமானின் இருபுறமும் வள்ளி தெய்வானை காட்சி தருகின்றனர். சுவாமியின் மார்பில் பள்ளம் ஒன்று உள்ளது. தாரகாசுரனால் விடப்பட்ட சக்கரம் சுவாமியின் திருமார்பில் பதக்கமாக பதிந்ததாம். அதை பெற விரும்பி திருமால் தணிகை வேலனை பூஜித்தாராம். அவரது விருப்பத்தை நிறைவேற்ற முருகன் தனது மார்பிலிருந்து பதக்கத்தை எடுத்து கொடுத்திருக்கிறார். பதக்கம் பதித்த இடத்தில் அடையாளமாக மார்பில் குழி போன்ற பள்ளம் ஏற்பட்டதாக தணிகை புராணம் கூறுகிறது. குமர கடவுள் தனது தந்தையை பூஜிக்க விரும்பி விநாயகரை ஸ்தாபித்து பின்னர் சிவலிங்க பிரதிஷ்டை செய்து எம்பெருமானிடம் இருந்து ஞான சக்தியை பெற்றார். இந்திரனது ஐராவதம் தெய்வானைக்கு சீதனமாக கொடுத்ததால் இந்திரனுக்கு செல்வம் குறைந்தது. இந்திரன் முருகனை செங்கழுநீர் பூவால் அர்ச்சனை செய்து ஐராவதத்தை திரும்ப பெற விழைந்தான். சீதனமாக கொடுத்ததை திருப்பிக் கேட்பது முறையல்ல என்பதை உணர்ந்து சன்னதியிலிருந்து கிழக்கே உள்ள இந்திரலோகத்தை யானை நோக்கினால் செல்வம் அழியாது என்று வேண்டிக் கொண்டதன் பேரில் தணிகை வேலன் யானை மீதமர்ந்து உலாவரும் நிலையில் யானை காட்சி தருகிறது. காதர் என்ற நவாப் தனது துன்பத்தை நிவர்த்தி செய்ததால் லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து தினமும் வாத்திய இசை ஏற்பாடு செய்ததாக கூறப்படுகிறது. மலையின் வடகிழக்கு மூலையில் வாத்திய மண்டபம் உள்ளது. தினமும் பூஜை காலத்தில் முகமதியர்கள் வாத்தியம் இசைப்பது குறிப்பிடத்தக்கது. சுவாமிக்கு சாற்றப்படும் அபிஷேக சந்தனம் அரைப்பதற்கு அற்புதமான சந்தனக்கல் உள்ளது. இதுவும் தெய்வானைக்கு சீதனமாக கொடுக்கப்பட்டதாம். ஸ்ரீபாத ரேணு என்னும் பிரசாதமாக அளிக்கப்படும் அபிஷேக சந்தனத்தை தினமும் மிளகளவு உட்கொண்டால் சகல வியாதிகளும் குணமடையும்.
சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே இத்திருத்தலம் பிரசித்தி பெற்றுள்ளது. மலைக்கு செல்ல ஏறக்குறைய முன்னூற்று அறுபத்தைந்து படிகள் உள்ளன. பாதி மலை ஏறியதும் பிரம்மலிங்க தரிசனம் பெறலாம். தைப்பூசம், ஆடி கிருத்திகை போன்ற விசேஷ தினங்களில் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து முருகனை தரிசனம் செய்து செல்கின்றனர்.
தொடர்ந்து இதுபோல் காணொளிகளை சந்திப்போம். நன்றி நண்பர்களே.